என்ன சத்தம்? சங்கு சத்தம். சங்கா.
நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானின் முதல் மனைவி விஜயலட்சுமி வந்துள்ளார். அவர்கள் அன்புடன் வரவேற்போம்.
ஐயா, ஒண்ணுக்கு வந்துடுறேன். வவுறு வலிக்குதியா?
சும்மா நில்றா.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானின் முதல் மனைவி விஜயலட்சுமி வந்துள்ளார். அவர்கள் அன்புடன் வரவேற்போம்.
மா, இங்க ஒரு காகிதம் பொருள் சுத்தி இருந்துச்ச பாத்தியா?
தெரியல.
உங்க மூஞ்சிகளுக்கு தீம் மியூசிக் வேற, அந்த ஸ்மோக் எஃபெக்ட் வேறயா?
அந்த பொண்ணு மூஞ்ச பாடுறா, கண்ணு மண்ணு மாகரணி அப்படி பண்ணிட்டியா? உன்னை எங்களெல்லாம் இன்னும் செய்ய மாட்டேன்.
எனக்கு இப்ப கூட என்னன்னே புரிய மாட்டேங்குது.
நின்னுட்டு இருந்த என்கிட்ட வந்து எங்க அம்மா சொல்றா காஃபி சாப்பிடலாம், எங்க ஆயா சொல்றா பீர் சாப்பிடலாம்னு சொல்லி என்ன உசு பேத்தி விட்டுட்டு நீ என் மூஞ்சி மேலேயே காரி துப்பிட்டு போவ, நான் பார்த்துட்டு சும்மா நிக்கணும். ஆட்டி
கஞ்சாப்பூ கண்ணால செப்புச்சல உன்னால இடுப்பு வெட்டி அவருதடி.
எங்க பெக்கர் மேடம், எப்படி நீங்க இந்த கடலாமைய வச்சுக்கிட்டீங்க?
நீ நினைக்கிற மாதிரி நான் ஒன்னும் ரெகுலரா வச்சுக்கல.
பின்ன
அப்பப்ப சீசனுக்கு வந்துட்டு போவேன்.
சீசனுக்கு வந்து போறதுக்கு இவன் என்ன குற்றால அருவியா?
ஒரே வார்த்தை அந்த ஆள் மட்டும் தங்கன்னு கூப்பிட்டு இருந்தான்னு வச்சுக்கோங்க, இப்போ கூப்பிட்டா நீங்க எல்லாம் மறந்துடுவீங்க.
எல்லாம் சரிதாம்மா, எடுத்த வரைக்கும் என்ன தண்டனை?
அவன் ஒருத்தன் தான் காலையில இருந்து எல்லா கேள்வியும் கரெக்டா கேக்குறான்.
கான்ஸ்டபிள்,
வழி விடுங்கய்யா.
அரெஸ்ட் ஹிம்.
டேய் வாடா.
ஒரே வார்த்தை அந்த ஆள் மட்டும் தங்கன்னு கூப்பிட்டு இருந்தான்னு வச்சுக்கோங்க, இப்போ கூப்பிட்டா நீங்க எல்லாம் மறந்துடுவீங்க.
பொண்டாட்டி, மாமாவை நீ நல்லதா நினைக்காத.
என்ன மாமா இப்படிலாம் சொல்றீங்க?
ரொம்ப நல்லது.
இவனை இப்படியே விட்டா ஊர்ல இதே பண்ணிட்டு தெரியுமா? பேசாம இவனுக்கு காலை கிடைக்காம மாதிரி காய அடிச்சு விட்டுருங்க.
புரிஞ்சிக்க மாட்டானே, இவ்வளோ அன்பு உலகத்துல யாராவது காட்டுவாங்களா? அறிவு கெட்டவன். ரெண்டாவது கல்யாணம் மூணாவது கல்யாணம் யாரும் பண்றது இல்லையா என்ன?
துட்டுங்க பணம் பணம் இல்லாம ஓட்டு வாக்கியா.
அது என்ன சண்டை போட்டுக்கிறோமோ, என்ன அடிச்சுக்கிறோமோ, என்ன பண்ணிக்கிறோமோ, என்ன கருத்து வேறுபாடோ, என்ன ஒத்து போகாதோ, நான் என்ன அனுபவிச்சனோ.
சார், இதே இந்த மூன்றாம் பிறையில கமல்ஹாசன் வந்து மாட்டிக்கிட்டார்ல சார், அவர் புரிய வை வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணார் இல்லையா, அதுதான் நான் கிளம்பி போனதுன்றது தான் seeman.
நான் இப்ப கை விட்டா மறுபடியும் வந்து புடிச்சிட்டு போறேன்.
இது உனக்கே நல்லா இருக்கா?
எனக்கு
இல்ல, நேத்து கூட அவரு பாலியல் தொழிலாளின்னு சொல்லும் போது
வார்த்தை பயன்படுத்தக்கூடாது.
விரும்பி வந்து உர வச்சுக்கிட்டு போனவ அவ.
ஒரு விஷயம் மட்டும் வாய்க்கு வாய் மாறும் பொழுது பூ வச்சு பொட்டு வச்சு அவன் ஆசைக்கு தகுந்த மாதிரி அலங்காரம் பண்ணி போய்கிட்டே இருக்கும். உண்மை நடக்கும், பொய் பறக்கும். ஒரு பொண்ணு வாழ்க்கை நம்ம வார்த்தை மட்டும் வாய்க்கு வந்தபடி யூஸ் பண்ணக்கூடாது.
தொழிலாளின்னு சொல்லும் போது
வார்த்தை பயன்படுத்தக்கூடாது. சாப்பிட்டார் இல்லையா, அதை மறந்துடக்கூடாது.
விரும்பி வந்து உர வச்சுக்கிட்டு போனவ அவ.
திருமணத்துக்கு முன்பே உங்களுக்கு தாம்பத்தியம் ஏற்பட்டுச்சு. எத்தனை முறை?
நிறைய நிறைய முறை, நிறைய.
நான் செஞ்சதெல்லாம் பெரிய தப்பு தான், என்ன மன்னிச்சிருக்கப்பா. இனிமேல் எந்த பொண்ணு பக்கமும் தலை வச்சு படுக்க மாட்டேன். இந்த ஒரே ஒரு தடவை மன்னிச்சிருக்க ஐயா.
அட மகனா தண்டவாணி அவன் சங்க
ஈழத்துல போர் நடக்குது, இவர் நம்ம கூட நெருக்கமா இருக்கிறாரு, இவர் உண்மையாவே அந்த உணர்வுல இருந்தா நம்ம கூட இருக்க மாட்டாரு, சந்தேகம் வரலையா உங்களுக்கு?
நான் ஏமாந்து போயிட்டேன்.
ஏப்பா அத ஒரு ஜாலியா எடுத்துக்கிறப்படாதா?
ஏன் பொண்ணா கிடைக்கிறது உனக்கு ஜாலி, இது நல்ல ஜாலி.
டேய், நான் சாதாரண ஆளு இல்லடா, பெரிய நாட்டாம சிங்கம். கௌரவமான மந்திரி குடும்பத்திலேயோ கலெக்டர் குடும்பத்திலேயோ பொண்ணு கட்டணும்னு கனவோட வாழ்ந்துகிட்டு இருக்கப்பா.
இது எல்லாமே அந்த மூத்திர சந்துக்குள்ள முத்தம் தரன்னு வாய கடிச்சு வச்சு அதுக்கு மேல சொல்லிருக்கணும்.
உங்களுக்கு மேரேஜ் நடந்துச்சு இல்ல?
எனக்கு தெரியும்.
இயக்குனர் அமீர்
அமீர் சார் அவங்க அம்மாவும் seeman அவங்க அம்மாவும் வந்து நடத்தி வச்சிருக்காங்க.
ஓஹோ, மொத்தமா ரெண்டு பேரும் சேர்ந்து இருநூறு ரூபாய்க்கு தான் திட்டம் போட்டீங்களா? சரியான குடும்பம்னா ஏர்ல பூட்டின எருமை மாதிரி நல்ல துப்பு கெட்ட குடும்பம்.
இத்தனை நாளா இல்ல இல்லைன்னு சொன்ன மனுஷன் இப்பதான் வாய் திறந்து சொல்றாரு.
விரும்பி வந்து உர வச்சுக்கிட்டு போனவ அவ.
ஆனா உண்மையிலேயே நீ நல்லவன். எப்படி ஒரு அடி கூட வாங்காம உனக்கு தொடர்பு இருக்குதுன்னு ஒத்துக்க பாரு. You are a great man.
அது விரும்பி இருந்துச்சு, நான் விரும்பி போனேன். என்ன அர்த்தம் இது? அப்படி கயல்விழி உணர்த்தோட விரும்பி போனா ஏத்துக்கு வராரு.
தங்கம், மாமா போய் திரும்புறதுக்கு லேட் ஆகும் போது இங்க இருக்க தொப்பிக்கார பசங்க உன்னை கூட்டி போய் பிரெயின் வாஷ் பண்ணுவானுங்க. அவசரப்பட்டு நீ எந்த முடிவு எடுத்துறாத, என்ன வந்த விலைக்கு வித்துட்டு போயிருவாங்க.
ஆமா, வாழ்ந்தேன், கூடதான் இருந்தேன், படுத்தேன், எல்லாம் ரைட்டு. நீ சொன்ன மாதிரி விபச்சாரி மாதிரியே தேடிய மாதிரி இல்ல. பொண்டாட்டியா இருந்த நீ எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்ட, மோதிரம் மாட்டேன், எல்லாம் பண்ணேன்.
இன்னும் எத்தனை பேர் வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு இப்படி திரியுற? என்னடா சுருட்டி வச்சிருக்கேன் என் சுருட்டி.
ஊரே பக்கத்துக்கு விட்டுருக்க.
அவன் ஏத்துக்கிறானோ ஏத்துக்கலையோ, சீமானுடைய முதல் மனைவி நீங்க தான், ரெண்டாவது மனைவி தான் கயல்விழி.
ஆமா, நீ எந்த சிக்னல்? ஐயா, இவனுக்குன்னு வந்து மாட்டுதுங்க பாரு.
இவர் ஜெயிலுக்கு போயிட்டாருன்னா உட்காந்து மண் சோறு திங்கிறது. இவர் ஜெயிலுக்கு நானு
இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
அங்க கயல்விழி பாருங்க, இவர் ஜெயிலுக்கு போனாருன்னு வச்சுங்க, தந்தூரி சிக்கன் தான். என்னம்மா நீ போமா.
ஓஹோ, ஓ வாழ்க்கை இப்படி போய்கிட்டு இருக்கா? ஏண்டி உன் புருஷன் ஒன் வேல போயிட்டு இருக்கா, நீ ஹைவேல போய்கிட்டு இருக்கியா? இந்த பார், இப்படி குண்டாங்குறியா போனீங்கன்னா ஆக்சிடென்ட் ஆயிருண்டி, ஆக்சிடென்ட் ஆயிரும்.
ஓட்டுறவர் ஒழுங்கா ஓட்டுனா எதுக்கு ஆக்சிடென்ட் ஆகுது?
அக்காவை பார்க்கலாமா?
கண்டிப்பா கண்டிப்பா, உறுதியா.
முக்கத்தாரம்மா தங்கச்சி கிடக்கும் அவங்க பேட்டியெல்லாம்.
உங்களுக்கு சீமான் நல்லா தெரியுமா?
ஆ தெரியும்.
மாற்றம்டா மாற்றம்டா மாற்றம்டா.
ஏன் அழுவுறீங்க?
தங்கச்சி கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னல, தங்கச்சி விட்டு.
சார், இவனை என்ன இது என்ன பண்ண சார்?
செருப்ப கட்டி நான் அடிக்கிறேன்.
இருங்க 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 சார், ஜனங்க ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. அவங்க கிட்ட ஒப்படைச்சோம்னா படிக்கலையே பொலி போடும்.
சீமானை பார்க்கணுமா?
வேண்டாம்.
உன் மூஞ்சில முழிக்கிறதே பாவம், போயிரு.
பலமா எதை பண்ணா அவங்க சந்தோஷமா வர மாட்டாங்க சார்.
மைனர் வாழ்க்கையில இதெல்லாம் சகஜம் தானே.
பொம்பளைங்கன்னா உனக்கு அவ்வளவு கேவலமா?
எனக்கு அதுதான் சார் வேதனை. நான் ஏமாந்தது கூட எடுத்துக்குவேன், இவங்கெல்லாம் ஏமாந்தது தான் எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கும்.
வெளியா சூதுல தருமனே நாட்டை விட்டுட்டு போயிருக்கா, என்னமோ எதுக்கு போய் முறைக்கிற?
எங்க அம்மா இன்னும் ஒண்ணுமே தெரியாம போயிட்டாங்க. இவங்க ரொம்ப பாவம்.
நானா இருந்தா உன்னை தலைகீழ தொங்க விட்டு எண்ணி இருபத்தாறு அடி சவுக்கால அடிச்சிருப்பேன். ஆமா,
எங்களுக்கு ஏமாறணும்னு எங்களோட தலையெழுத்து சார்.
அங்கே இல்லை, எங்களுக்கா வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
என்னப்பா செய்யறது, விதி விளையாட்டுச்சுப்பா. நாய நீ விளையாண்டு போட்டு விதி மேல ஏன்டா பழி போடுற? உன்னை அப்படியே குத்துறா.
சரி, நான் வரேன்.
ஒரு நிமிஷம், இதை மட்டும் பார்த்துட்டு போ. அப்பதான் என் மனசு குளுகுளுன்னு இருக்கா.
வெஜி கொட்டி அன்போடுதோ சீமான் மாமா, நான் எழுதும் கடிதமே குஜி கொட்டி நீ போட்ட கேசுல என் புலப்பு நாறுதே. உன்னை ஏமாத்த நினைச்சதுக்கு சாரி புள்ள, கேஸ் மட்டும் போடாதடி சிறைக்கு புள்ள. பாவமா இல்ல அடி செவத்த புள்ள, ஏழு வருஷம் தூக்கி வைப்பான உள்ள. மாமன் கட்டவாயில் அடி கேடு கட்ட வந்தானடி, கையில் சில்லற இல்லடி போவேன் கல்லறைக்குள்ளடி. நீ சொன்னா விட்டு வருமான் கையில எங்க வித்து ஓடாதடி காட்டு முயலே எங்க. என் உசுரே இப்போ உன்னோட கையில சுருக்கி மேத்தி இருக்கல.
காப்பாத்துரு என் கண்ணன் துத்தி வாங்காதுரு இந்த மாமன் பாடலி.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா. ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம். ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் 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 படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.